கேபி சாருடைய ஒன்பதாவது ஆண்டு நினைவு நாளில் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுல ரொம்ப பெருமை அடைகிறோம். ஏன்னா அது ஒரு நினைவு நாளாக இல்லை, தாசரி சொன்ன மாதிரி உதவி செய்கிறது அதான் முக்கியம். சோஷியல் ஒர்க்குங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங்ஸ். அவருடைய பேரில் அவர் பிறந்த நாளோ நினைவு நாள்லையோ இன்றைக்கி உள்ளே போயிட்டு வந்தேன், மெடிக்கல் கேம்ப் நடக்கு. அந்த மெடிக்கல் கேம்பில் நம்மளுடைய கலைத்துறையை சேர்ந்தவர்கள் அல்லாமல் ரசிகர்கள் எல்லாரும் உள்ளே இருக்காங்க. இதில் ஒரு பெரிய சுயநலமும் இருக்குது எனக்கு. தென்னிந்திய நடிகர் சங்கத்துலேருந்து ஒரு ஐம்பது பேர் வந்திருக்காங்க. இதில் அவங்களுக்கும் மருத்துவ இது கொடுக்குறாங்க, ரொம்ப நன்றி. தாசரி உள்ள எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் காமிச்சார். ஏன்னா தாசரி பொறுத்தவரையில் அவர் என்ன சொன்னார், நேர்மை என்ன, அவர் கூட பழகிட்டு இருக்கிறதுனால தான் நாங்களாம் நேர்மையாக இருக்கோம் சொல்லலாம். ஏன்னா ஒருத்தரை பழக தெரிஞ்சுக்கணும், ஒருத்தரை வேணும்னா அவருடைய நண்பரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டால் அவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லுவாங்க. நான் அவருடைய நட்பில் இருக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். தவறான வார்த்தைகளோ தவறான செயல்களோ ச தவறான சஜஷனோ இருக்காது அவர்கிட்ட. எல்லாமே நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டோடு தான் இருப்பார். அதே போல் நிறைய பேசலாம். ஆனால் அதே போல் அண்ணன் என்னுடைய சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் மயிலாப்பூர் தா வேலு அண்ணன் வந்திருக்காரு. எப்படி வந்தாருன்னு எனக்கே புரியல. ஏன்னா இதே மாதிரி சூழ்நிலையில் பத்து நிமிஷத்துக்கு ஒரு இடம் மாறிக்கிட்டே இருப்பாங்க அவங்களாம். நாங்களாவது எப்போவாவது ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு நாளைக்காவது ஒரு நிகழ்ச்சி வச்சுப்போம். அவர் ஒரு நாளைக்கு பத்து நிகழ்ச்சி வச்சுப்பார் வேலு. ஏன்னா ம அந்த தொகுதி அப்படி, மயிலாப்பூர் தொகுதி அப்படி. வேலன் அவர்களுக்கும் ஐயா சிறப்பு விருந்தினராக கலந்திருக்கும் சந்தோஷம் ஐயா அவர்களுக்கும் doctor Premkumar, Jeganathan, master Prabhakaran. Master பிரபாகரனை பார்த்த உடனே கேபி சார் ஞாபகம் வந்துடும். ராஜேஷ் என்ன வர முடியல, மருத்துவமனையில் இருக்கார், நல்லா இருக்கார். ஏன்னா நேற்று காலையில் கூட அவர்கிட்ட பேசினேன். அவர் இருபது நாளைக்கு முன்னாடி நம்ம கோயம்புத்தூரில் போகிறப்போ உடல்நிலை சரியில்லாமல் அட்மிட் ஆனார். இப்போ நல்லா இருக்கார். அதே மாதிரி அண்ணன் சிவன் சீனிவாசன், ரமேஷ் கண்ணாண்ணா, அது எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி, பூவிலங்கு மோகண்ண, அவங்க தான் என்னை கூப்பிட்டது. மற்றும் ரசிகர்கள் கேபி பாலச்சந்தர், கேபி சாருடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கம்.
இங்கே எல்லாரையுமே நான் கிரியேட்டராக தான் பார்க்குறேன். கேபி சார் எப்படியோ அதே மாதிரியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இதில் பல பேர் அவங்க கூட ஒர்க் பண்ணியிருப்பீங்க, அவங்களுடைய நண்பராக இருந்திருப்பீங்க, அந்த படத்தில் நடிச்சிருப்பீங்க. நடிகர்களுக்கு மட்டும் அல்லாமல் அனைத்து டெக்னீஷியன்லேருந்து கூட நிறைய பேர் வந்திருக்காங்க, நான் பார்த்தேன். ஸோ அவர் மேல் மீது உள்ள அன்பு தான் காரணம். கே இவர் தாசரி சொன்னார், நான் எல்லாருக்கும் சார்ஜ் போல் இருப்பேன்னு. கேபி சார் ஃபங்க்ஷனுக்கு வந்தாவே சார்ஜ் ஏறிடும் ஃபஸ்ட்டு. ஏன்னா நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் அவர் படத்தில் நடித்ததில் எங்கள் அப்பா நடிச்சிருக்காரு. அந்த செட்டே டென்ஷனில் இருக்குமா, கேமராமேனிலேருந்து கேபி சார்லேருந்து அந்த அந்த கிரியேட்டரு, அந்த அந்த சீனு, அந்த அவுட்டர் யூனிட்டு எல்லாமே அந்த சீனு முடிகிற வரைக்கும் அந்த டென்ஷன்லேயே இருக்குமா. ஸோ சார்ஜ் இருந்தால் தான் டென்ஷன் அப்படி நிற்க முடியும். ஸோ அந்த சார்ஜ் வந்து கேபி சாருடைய இன்னைக்கு நினைவு நாளில் வந்து அதை பற்றி சொல்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. மெடிக்கல் கேம்பு ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி இது. பின்னாடி எல்லா கண் பார்வை, ஹார்ட் கார்டியாலஜிஸ்ட் எல்லாமே வந்திருக்காங்க. முடிஞ்சால் நான் கூட ஃபஸ்ட்டு போய் பிபி பார்த்துட்டு தான் போக போகிறேன். ஏன்னா அரசியல்வாதிக்கு எல்லாம் பிபி இருக்கும். ஆனால் எங்களை போன்ற நாங்கள் எடுத்த ட்ரைனிங் வந்து எங்களுக்கு அப்படி இல்லை, அடுத்தவங்க தான் நாங்கள் பிபி வர வைப்போம். அது வேலுக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து சில விஷயங்களில் வந்து இப்போலாம் எழுதி வச்சு நாங்கள் கொண்டு வந்துடுறோம், படிச்சிடுறோம், சிக்கலை மாட்டிக்கூடாதுன்னு. ஏன்னா அப்படி நாங்கள் மாட்ட மாட்டோம், இருந்தாலும் பேசாததை பேசினாங்கன்னு சொல்லி ஒரு அதை ஒரு கிரியேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த சங்கத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா கேபி சார் ஒரு டைரக்டர், இயக்குனர். அந்த கேபி சார் இயக்குனர்னா அந்த இயக்குனர் ரசிகர் தான் வச்சுருப்பாங்க பொதுவாக. ஆனால் இது அப்படி அல்ல. அவருடைய சங்கத்தில் பார்த்தீங்கன்னா டாக்டர் இருக்காங்க, எல்லா பேருமே மிக்ஸ், நடிகர்கள் இருக்காங்க, இயக்குனர் இருக்காங்க, எல்லாருமே சேர்ந்து ஒரு சங்கம். அந்த சங்கத்தில் ஒரு பயன்கள் வந்து பாருங்கள். எனக்கு நான் நிறைய எங்கள் நடிகர் சங்கம் இருக்குது, நாங்கள் வந்து நடிகர் சங்கத்தில் மெடிக்கல் கேம்ப்லாம் நடத்துகிறோம். ஆனால் மெடிக்கல் கேம்பு மேடம் இப்போ ரெண்டு இதை இப்போ திறந்தாங்க. அது என்னன்னு கேட்டேன். ரசிகர்களுக்கும் இந்த மெடிக்கல் கேம்புக்கு உண்டான ஐடென்டி கார்டு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. பெரிய விஷயம் உண்மையாகவே. சங்க உறுப்பினர்களுக்கு செய்கிறது மட்டும் இல்லாமல் இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதே மாதிரி கேபி இவர் நம்ம தாசரி சொன்ன மாதிரி ரஸ் ரசிகர்கள் வந்து ரசிகர்கள் யாருக்கு ரசிகர் மன்றம் வைப்பாங்கன்னு சொன்னால் ஹீரோக்களுக்கு தான் வைப்பாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எல்லாம் நான் பார்க்குறேன். ஆனால் Balachander சாருக்கு இயக்குனருக்கு ஆல் இண்டியா லெவலில் இன்றைக்கி வச்சுருக்காங்கன்னா ஒரு அது பெரிய விஷயந்தான். நான் அதை ரொம்ப ம பெருமையோடு இதை நான் வந்து ஏற்றுக்கொள்கிறேன். அதே மாதிரி கேபி அவர்களை வந்து நான் எப்பவுமே நானும் அவருடைய ரசிகனாக தாங்க வந்து வரேன். அதே கேபி அவர்களை வந்து பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா சினிமா காரணம் என்னென்னா, சினிமா என்றாலே பொழுதுபோக்கு என்று இருந்த இருந்ததை புரட்சிக்கு பயன்படுத்தி கொண்டார்கள். அதே போல கேபி சார் வழியில் தன்னுடைய பாணியில் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார், கிரியேட் பண்ணுவார். உங்களுக்கு குறிப்பாக பெண் விடுதலை, அவர் படத்தில் பார்த்தீங்கன்னா பெண் விடுதலை, பெண்ணுக்கு சம உரிமை, சாதி வேறுபாடுகள் உள்ளிட்ட பல கருத்துக்களை துணிச்சலாக சொல்ல சொல்லவர். அது பிரச்சாரமாக இல்லாமல் ரசிக்கும்படி சொன்னது அவருடைய சாதனை. அவரில் படங்களில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திருக்குறள், ஏதாவது ஒரு ரெண்டு படத்தில் திருக்குறள், ரெண்டு பட திருக்குறள் இருக்கும். அது ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கும், அந்த சீனோட வரும் அந்த திருக்குறள். அதே போல் ரஜினி, கமல், ராஜேஷ், ஏன் அதுவரை காமெடி நடிகராகவே இருந்த நடிகர் ராஜ் நடிகர் நாகேஷ் அவர்களை நீர்க்குமிழி படத்தின் மூலமாக கதாநாயகியை மாற்றியதே கேபி தான், டைரக்டர் ஐயா தான். இன்றெல்லாம் சொல்கிறாங்க நிறைய பேர், கதாநாயகி சில ஹீரோயினை மையப்படுத்தி படங்கள் புதுமை என்கிறார்கள். இப்போ நிறைய ஹீரோயினை வச்சு படம் எடுத்து புதுமைங்கிறாங்க. ஆனால் அதை நைன்டீன் செவன்ட்டிலேயே கேபி சார் வந்து செய்து விட்டார். சிந்து பைரவி, உன்னால் முடியும் முடி முடியுமா, எதிர்நீச்சல், நீர்க்குமிழி, வறுமை நிறம் சிகப்பு, அவள் ஒரு தொடர்கதை, தண்ணீர் தண்ணீர், அதெல்லாம் எவ்வளோ பெரிய படம், அதெல்லாம் மறக்க முடியுமா என்ன? முடியவே முடியாது. சும்மா மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சுன்னா அடிக்கடி நீங்கள் பார்க்க, நான் பார்த்துருப்பேன், தில்லுமுழு படம் பார்த்து பார்ப்பேன், ரிலாக்ஸ் ஆகிடுவேன். ரஜினி சாரை அப்படி காட்ட முடியுமாங்கிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக காமிச்சிருப்பார் அவர். அதில் தேங்காய் சீனிவாசன் எங்கள் ஊருக்கார் அவர், ஸ்ரீவைகுண்டம் புதுக்குடி. இப்போ ஸ்ரீவைகுண்டம் தான் எங்கள் தூத்துக்குடியிலே பாதி காணாமல் போயிடுச்சு. அவர் எங்கள் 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 ஊ எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் தான் தேங்காய் சீனிவாசன். எங்கள் ஸ்ரீவைகுண்டம் புதுக்குடியில் தான் எங்கள் இதில் இருந்தார். அந்த புதுக்குடி மக்களை பற்றி இன்றைக்கி நிறைய பத்திரிகை நண்பர்கள் வந்து நிறைய எழுதியிருக்காங்க. என்னென்னா உண்மையிலேயே அவங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு அங்கே வந்த ட்ரெயினில் வந்த பயணிகளுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுத்துருன்னு சொல்லியிருக்காங்க. அதை அந்த நேரத்தில் சொல்கிற ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல் ஒம்பது தேசிய விருதுகள், பதிமூணு ஃபிலிம்பேர் விருதுகள், பத்மஸ்ரீ, தாதா சாஹேப், இதெல்லாம் வந்து யாராலையும் இந்த அளவுக்கு பெரிய ஒரு பரிசுகள் வாங்கி தேசிய விருதுகள் வாங்கினது ஐயா Balachander தான் நினைக்கிறேன். இன்று அவர் இல்லை என்றாலும் அவர் படங்கள் மூலம் அன்றும் இன்றும் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கும் அவர் படம்லாம். அவருடைய நினைவை போற்றி என்னை கூப்பிட்டு இந்த இந்த நிகழ்ச்சி கூப்பிட்டிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னை முதலில் பேச அனுமதித்த சீஃப் கெஸ்ட்டுகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. தன்னை தோளாக்கி எங்களை எல்லாம் ஆளாக்கிய இயக்குனர் சிகரம் திரு கே.பாலச்சந்தர் அவர்களது நினைவு தினம் அப்படிங்கிறத விட இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு திருமண மேடை மாதிரி இருக்கிறதுனால அவருக்கும் கலை உல உலகத்துக்கும் நடந்த ஒரு திருமண நினைவு நாள் அப்படிங்கிற மாதிரியே நம்ம வந்து நினச்சிக்கலாம். எனது வந்து ரொம்ப சின்ன அஜெண்டா தான். நமது மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர், மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு வேலு அவர்கள் இங்கே இருக்கிறார்கள்.
என்னை பொறுத்தளவில் அவர் வந்து கூடிய சீக்கிரமே வருங்கால அமைச்சரும் கூட. அவருக்கும் திரு பூச்சி முருகன் அவர்கள், நீங்கள் பூச்சி முருகன்னா பூச்சின்னா சின்னதாக இருக்கும்னு நினச்சிக்காதீங்க. இங்கிலீஷ் படத்துலலாம் பார்க்குற மாதிரி வர மிகப்பெரிய ஒரு பூச்சி மாதிரி தான் அவர். இந்த கலை உலகத்திற்கும் அரசாங்கத்திற்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஒரு முக தொடர்பு வந்து அவர் தான் எங்களுக்கு. ஸோ அவரையும் இந்த மேடையில் வச்சுக்கிட்டு நான் என்னுடைய ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். வாரன் ரோடு அப்படிங்கிறது வந்து, அதாவது நம்ம கோடு போட்டால் ரோடு போடுவாங்கம்பாங்க. ஆனால் இந்த கோடு, இந்த போட்ட ரோடு, இந்த வாரன் ரோடு திரையுலகில் போட்டிருக்கிற அழுத்தமான கோடு வந்து ஏராளம். அது ரோடு மட்டும் கிடையாது, எங்களை பொறுத்தளவில் அது வந்து ஒரு அட்சரேகை தீர்க்க ரேகை மாதிரி. ஸோ அந்த வாரன் ரோட்டுக்கு கண்டிப்பாக பரிசீலனை செய்து இயக்குனர் சிகரம் கே.பாலச்சந்தர் அவர்களது பெயரை சூட்டுமாறு நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. அண்டு இந்த கே.பாலச்சந்தர் ரசிகர் சங்கம்ங்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு யூனிக்கான ஒரு அமைப்பு. இந்த அமைப்பை வந்து ரொம்ப அழகாக திறம்பட எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிற பாபு அண்ட் பழனி, கண்ணப்பன், இலியாஸ், இந்த மாதிரி நிறைய பேர், அவ்வளோ ஒரு நல் உள்ளங்கள். அவங்க வந்து என்னை பொறுத்தளவில் அவங்க நேரடியான கேபி சார் வாரிசுகள். அவங்க மூலமாக இந்த உலகத்துக்கு பல நன்மைகள் வந்து தொடர்ந்து நடக்க இருக்குது. அவருடைய பெயரை சொல்லி அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
கேபி சாருடைய உடல் மறைந்தாலும் உயிராய் இன்று நம்முடைய அனைத்து உள்ளங்களிலும் நிறைந்திருக்கிறார் என்பதை நிரூபிக்கும் வகையிலே மிகவும் மகிழ்வோடு நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற ரசிகர் மன்றத்தை சார்ந்த நிர்வாகிகளே, கேபி சாரின் விதைகளாக இருந்து உயர்ந்து நிற்கின்ற மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, எதிரே அமர்ந்திருக்கின்ற விழுதுகளாய் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ரசிக பெருமக்களே, எனக்கு முன் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அன்பிற்கினிய சகோதரர் பூச்சி முருகன் அவர்களே, ஐயா விஜி சந்தோஷம் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நிறைய பணிகள் இருந்தாலும் கேபி சார் அப்படி என்று சொன்னால் எனக்கு அவர் மீது ஒரு தனிப்பட்ட மதிப்பு மட்டுமல்ல, அவன் ரசிகரும் கூட.
இன்னும் அதை தாண்டி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மயிலாப்பூர் மக்களின் பிரதிநிதியாக அங்கே பிறந்தவன் என்ற முறையிலே நான் கலந்து கொள்வதிலே பெருமை அடைகிறேன். என்னதான் மரத்திலிருந்து பூக்கள், கனிகள், காய்கள் எல்லா இடத்துக்கும் சென்றாலும் மரம் இருக்கிற இடம்தான், அந்த மரம் வாழ்கின்ற அந்த நிழல் இருக்கிறது இல்லையா, அந்த இடம்தான் மயிலாப்பூர். அந்த மரத்தின் நிழலில் இருந்து கொண்டிருப்பவன் நான். ஆகவே அந்த வகையிலே ஒரு தகுதியோடு பெருமையோடு இங்கே நிற்பதிலே நான் சந்தோஷப்படுகிறேன், மகிழ்கிறேன். அதற்கு வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த நம்முடைய ரசிகர் மன்ற நெஞ்சங்களுக்கு என்னுடைய நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். கேபி சாரை பற்றி பேசணும்னா நிறைய பேசலாம். எனக்கு வரவேற்புரை ஆற்றும் பொழுதே நிறைய விஷயங்களை சொல்லிட்டாரு. அதற்கு முன் பூச்சி முருகன் அவர்கள் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு விஷயம் சொல்லணும். அதாவது நாடகத்தில் ஆரம்பித்து சினிமாவில் வந்து சின்ன திரையும் பெரிய புகழ் நாட்டி ஒரு அதாவது துருவ நட்சத்திரம் என்று நான் சொல்லுவார்கள். அதே போல் கேபி சார் அவர்கள் திகழ்ந்தவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதரின் நினைவு நாளிலே அவர் புகழை பேசுவதிலே நிச்சயமாக பெருமை அடைகிறேன். அதை மட்டுமல்ல, இந்த சங்கத்தை சொல்லியாக வேண்டும். ஒரு சங்கம் எதுக்கு ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த அளவிலே அவர் மறைவுக்கு பிறகு இந்த சங்கத்தை தொடங்கி நல்ல பல விஷயங்களை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மேலும் மேலும் வளர்ந்து இது போன்ற நிறைய பணிகளை சமுதாயத்திற்கு செய்ய வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, இந்த சங்கத்தின் சார்பிலே இங்கே நடைபெற்று கொண்டு இருக்கின்ற இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். முக்கியமாக அந்த Balachander சாருடைய அந்த மன்றத்துக்கு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமே வந்து கல்வியும் மருத்துவம் தான். அந்த மருத்துவத்துக்கும் அந்த கல்விக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க பாருங்கள், அதுக்கே உங்களுக்கு ஆயிரம் கழுத்துட்டு புண்ணியம் இருக்குது. இந்த நடத்துகிற பாபு சாருக்கு சரி, மோகன் சாருக்கு சரி, ஐயாவுக்கு சரி, எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம் தெரியுது. அதுவும் விஜிபி சார் வந்திருக்கிறாரு. அவர் எல்லா இடத்துலையும் அவரை பார்ப்பேன். அவர் எப்பவுமே என்னை ஆசீர்வதிப்பார். அவர் ஆசீர்வாதம் இன்றைக்கும் எனக்கு இருக்குது சார். ஓகேவா? அதே மாதிரி பழனி அண்ணே, நீங்கள் தான் சைலண்ட்டாக எல்லா காரியத்தையும் முடுக்கி விட்டுட்டு அவரும் பாபும் வேலையை நடத்தி ஜாலியாக பின்னாடி உட்காந்துருக்காங்க பாருங்கள். பரவாயில்ல, நல்லபடியாக அவர் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்து ரொம்ப சந்தோஷம். டாக்டர் வந்து இப்போ டாக்டர் மாதிரி பேசலை, அவர் அவர் ஸ்பீக்கர் மாதிரி பேசிட்டு போயிட்டார். அதே மாதிரி வந்துட்டு போன ஐயா சட்டமன்ற உறுப்பினர் வேலு அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். பூச்சி முருகன் ஐயா இப்போ சொல்லணும்னா, அவர் குடும்பத்தில் ஒருத்தர் சொன்னார்னா காரணம் வந்து என் ரெண்டாவது பையனுக்கு பொண்ணு பார்க்குறதுல அவர் ரொம்ப முக்கியமான பங்காற்றிருக்கிறார். அதை அவர் எதிரில் சொன்னிச்சு அவர் போயிட்டார். இருந்தாலும் நீங்கள் அதை கிளிப்பிங்கில் கட் பண்ணாமல் போட்டுருங்க. ஓகே.
நல்ல விஷயம் மோகன் சார். இல்லை இல்லை, அது உண்மை தானே. கண்ணப்பன் அவர் எங்கூட ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கார், நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கார். சத்யன் சார் ஆகட்டும், நேசன் சார், சிவன், எல்லாருமே ரொம்ப முக்கியமான அந்த ஹைகோர்ட் வக்கீல் அம்மா மேடம் அவர்கள் எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் Balachander சாருக்கு இவ்வளோ பெரிய பேர் கிடைக்குதுன்னா, ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க. மூணு டைரக்டர் தான் எங்களுக்கு தெரியும் தமிழில். ஒன்று ஸ்ரீதர், அப்புறம் Balachander, அப்புறம் பாரதி ராஜா. மூணு பேர் தான் டைரக்டர்ஸ். ஏன் அந்த மூணு பேருக்கு மட்டும் அப்படி பேர் சொல்லுங்க பார்க்கலாம். நிறைய டைரக்டர்ஸ் வர்றாங்க, கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு பேர் இல்லை. ஏன்? நல்லா யோசிச்சு பாருங்க. இவர்கள் தான் நிறைய பேருக்கு வாழ்வு கொடுத்திருக்கிறார்கள். அதான் உண்மை. ஸ்ரீதர் சார் தான் நிறைய புதுமுகங்களை அறிமுகப்படுத்தியிருக்கார் ஜெயலலிதாலேருந்து. அதே மாதிரி Balachander சார் கிட்டத்தட்ட நூறு பேர் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அதே மாதிரி பாரதி ராஜா எத்தனை இயக்குநர்கள் வரைக்கும் அறிமுகப்படுத்தியிருக்கார். அதனால தான் அவர் என்றைக்குமே சினிமா இருக்கிற வரைக்கும் அவர்களை யாருமே மறக்க முடியாது. அதான் உண்மை. Balachander சார் கூட நான் வந்து ஒர்க் பண்ண ரொம்ப ஆசைப்பட்டேன். டெய்லி வாரன் ரோட்டுக்கு போவேன், சைக்கிள் எடுத்துக்கின்னு போனால் காப்பியெல்லாம் கொடுத்துட்டு அடுத்த படத்தில் வாடா தரேன்னுவார். அப்புறம் மறந்துடுவார். அப்புறம் நேராக பாரதி ராஜா வீட்டுக்கு இப்படியே சுற்றிட்டே இருப்பேன். ஒரு வருஷம் போயிருக்கேன் நான் சைக்கிளில், ஒரு வருஷம் போயிருக்கிறேன். அந்த சைக்கிள் நீங்கள் கன்னிராசியில் பார்க்கலாம், நான் தள்ளிட்டு வருவேன் அந்த சைக்கிளில். அப்படி அப்போ ஒரு முறை வந்து படைப்பாளி தகராறு வந்துச்சு, பெப்சி தகராறு வந்துச்சு. அதில் என்ன ஆச்சுன்னா, எல்லா டைரக்டர்ஸும், சங்கர் டாஸ் எல்லா டைரக்டர்ஸும் ஒரே இடத்துல ஆட்சி தியேட்டரில் ஒரே இடத்துல டெய்லி காலைல மீட் பண்ணுவோம், சாப்பிடுவோம், தூங்குவோம், டிஃபன் சாப்பிடுவோம், காஃபி சாப்பிட்டு. அப்போ நான் தான் அனௌன்ஸ் பண்ணேன், நேராக தான் வாங்க வாங்க ரெடி ரெடி வாங்க அடுத்த மீட்டிங் போடலான்னு எல்லாம் உள்ளே வருவாங்க. ஆ டீ டீ சாப்பிடலாம் டீ சாப்பிடலாம் அப்படின்னு இப்படி இப்படி எல்லாத்துக்கும் நான் தான் அனௌன்ஸ் செய்கிறார். Balachander என்னை பார்த்துட்டே இருப்பார், இவன் பயங்கர வேலையை பண்ணுறானே அப்படின்னு. அப்புறம் ஒரு சின்ன பிரச்சனை நடந்துச்சு Balachander சாருக்கும் பாரதி ராஜாவுக்கும். பாரதி நீ தலைவராயிரு, நான் வேணா ஆலோசகராக இருக்கேன்றார் Balachander. உடனே பா பாரதிராஜா சொல்கிறார், ஆ நீங்கள் தான் தலைவர், அது எப்படி நான் என்ன வந்து தலைவர் சொல்கிறீங்க, நீங்கள் தான் சார் தலைவர். இந்த பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது, எல்லாரும் சொல்கிறாங்க. நான் நேராக வந்து அமைதியாக இருங்க, எல்லாம் அமைதியாக இருங்க. Balachander சார் பார்த்து சொன்னேன், ஹலோ கேட்குதா? Balachander சார் பார்த்து சொன்னேன், சார் நீங்கள் தலைவர், பாரதி ராஜா செயலாளர், வாங்கப்பா எல்லாம் டீ சாப்பிட போகலாம் வாங்க. டேய் நான் பதிலே சொல்லியாட, நீங்கள் என்ன சொல்கிறேன், நாங்கள் தான் சொல்லிட்டோமே அப்படி வெளியே போயிட்டேன். அப்படியே சிரிச்சுட்டு பார்த்தாரு, இவன் பையன் ரொம்ப பெரிய ஆளாக இருக்கான்னு சொல்லிட்டு. அப்புறம் அவர் தான் எனக்கு ஒரு முதல் பேஜர் வாங்கி கொடுத்தாரு. நீ வா என் வீட்டுக்கு வா அப்படின்னாரு. ஏன்னா நிறைய நிறைய கருத்துக்களை சொல்லுவோம் அந்த நேரத்தில். வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போன பின்னாடி கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு, போய் உட்காரு அப்படின்னாரு. சரி போய் உட்காந்தேன். நேராக பின்னாடி வந்தார். வந்து பார்த்துட்டு, யார் சீட்டில் உட்காந்துருக்கு நீ தெரியுமா அப்படின்னாரு. ஐயோ தெரியாமல் அவர் சீட்டில் உட்காந்துட்டேன் போல இருக்க, சாரி சார் மன்னிச்சுங்க சார். இல்லைடா அனந்த் சீட்டில் ஒன்று உட்கார வச்சிருக்கிறேன், இனிமேல் நீ தான் எனக்கு அனந்த் மாதிரி எல்லா கதைக்கும் நீ டிஸ்கஸ் பண்ணணும், நீ தான் நம்ம திரைக்கதை அமைக்கிறோம் படம் எடுக்கிறோம் அப்படின்னாரு. அப்படி ஒரு கதையை நாங்கள் ரெடி பண்ணோம் கார்த்திக் வச்சு. அந்த படத்துக்கு பேர் தாலி கட்ட நேரம் எப்போ.
ஆனால் அதுக்கு நேரமே வரல கடைசி வரைக்கும். ஏன்னா அவர் பிஸி. அதுக்கப்புறம் நான் ஒன்று எடுத்த நடிப்பில் விக்ரம் சார் புண்ணியத்தில் நடிக்கிறவர் ஆகிட்டேன்னா அப்புறம் எங்கே பார்த்தாலும் திட்டுவார், டேய் நடிப்புக்கு போனோன்னே அப்படியே டைரக்ஷன் மறந்துட்டியா ஆ அப்படி திட்டிகிட்டே இருப்பார் என்னை பார்க்கும்போதெல்லாம். இல்லை சார், ஏதோ நல்லா காசு கொடுக்குறாங்க, டென்ஷன் இல்லாமல் போகுது சார், அப்பப்போ ஜூஸ் வேறு கொடுக்குறாங்க, இப்போ லேட்டஸ்ட்டாக கேரவன் வேறு கொடுக்குறாங்க சார் தூங்குறதுக்கு அப்படின்னு சொல்லுவேன். அதனால் Balachander சார் வந்து அவருடைய மனசில் நான் எப்பவுமே இருக்கிறேன், அது மாற்று கருத்தே கிடையாது. அற்புதமான ஒரு நிகழ்ச்சி நடத்திங்க. தாசரதி ரொம்ப அற்புதமாக பேசுனார் எல்லாரை பற்றியும். அவரை பற்றி எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, ஆண் பாவன்ற படத்தில் நான் தான் அவரை முதல் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணேன். எம்பார் வேதம் சன்னு சின்ன பையனா. அதுக்கப்புறம் வேதம் புதியில் பெரிய ஆக்டர் ஆகிட்டார் அவர். அதனால் அவருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தாசரதி அற்புதமாக பேசுகிறீங்க, ஆச்சரியமாக இருக்குது. நீ இவ்வளோலாம் பேசுற, ஆனால் எனக்கு இன்னும் அந்த பையன் தான் முகம் தான் ஞாபகம் வருது, குழந்தை முகம் தான் ஞாபகம் வருது உன்னை பார்க்கும்போதெல்லாம். அதனால் ரொம்ப நன்றி. இந்த இடத்துல கலந்துக்கிறது கலைஞர் நூறுன்னு ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அதற்கான வேலை நடப்பதனால நான் உடனே கிளம்புறேன். ஐயா எல்லாருமே தயவுசெய்து என்னை மன்னிச்சுங்க. Thank you, வாழ்த்துக்கள்.